மருவிய பழமொழிகள் சரியான விளக்கம். கப்பலே கவுந்தாலும் கன்னத்துல கை வைக்காதன்னு கேள்விப்பட்டிருப்போம். அந்த காலத்துல ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு பொருட்களை கொண்டு போயிட்டு பண்டமாற்று முறையில் அங்க இருக்க பொருட்களை இங்க கொண்டு வருவாங்க. இது கப்பல் வணிகம் அப்படின்னு சொல்லுவோம். தன்னிடமிருக்கும் ஒட்டுமொத்த சொத்தையும் பொருட்களாக மாற்றி இன்னொரு நாட்டுக்கு கப்பல் அனுப்புறாரு. அந்த கப்பலே கவுந்து போயிருது. இனி அவர் வாழ்வதற்கான சூழ்நிலையே இல்லை. வறுமையின் கோரப்பிடியில் சிக்கியிருக்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கப்பலே கவுந்தாலும் கன்னத்துல கை வைக்காதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த காலத்துல கன்னக்கோல்னு ஒரு கருவி இருந்திருக்கு. திருடர்கள் சுவர்ல துளையிட்டு உள்ளே போய் பொருட்களை கொள்ளையடித்துக் கொண்டு வெளியே வருவதற்கான உபயோகப்படுத்திய ஒரு கருவி. அப்படிப்பட்ட கன்னக்கோலில் நீ கை வைத்து விடாதே, எத்தனை மோசமான வறுமை நிலைக்கு நீ போனாலும் கப்பலே கவுந்தாலும் கன்னத்துல கை வைக்காதுன்னு சொன்னாங்க. அதை இப்ப நம்ம தவறா புரிஞ்சுக்கிட்டு ஒட்டுமொத்தமாக எதையா இழந்து விட்டாலும் கன்னத்துல கை வச்சு உட்கார்ந்துருக்கான் பாருன்னு சொல்றோம்.